ஒரு சம்பவத்தை நான் ஒரு புஸ்தகத்தில் ஒரு ஒரு இதில் வாசித்தேன்.
Uh, I came across an incident.
ஒரு கணவனும் மனைவியும் இளம் தம்பதிகள் தன்னுடைய தாய், வயதான தாயை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார்கள்.
Husband, wife, young couple, took the old mother. They sent her to the old age home.
ஒரு ரெண்டு வாரம் பொறுத்து இந்த பொண்ணுக்கு first delivery, மருமகளுக்கு first delivery.
After two weeks, this girl had to come across. The daughter-in-law has got to go through that first delivery.
நம்ம நாட்டில் டெலிவரி ரூமில் ஆண்களை விட மாட்டாங்க.
They would not allow any male person inside.
ஆனால் அவங்க நாட்டில் டெலிவரி ரூமில் ஹஸ்பண்ட் கூட இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும்.
But in, uh, abroad, the husband has got to be.
ஏன்னா அவ படுற கஷ்டத்தை பார்க்கணும், அந்த அவளை ஆறுதல் படுத்தணும், அதுக்காக கூடவே நிற்க வச்சிருப்பான்.
He has to see the sufferings. He has to comfort her. He has to stand by her.
அந்த பிரசவ வலி வந்து அவள் துடிக்க ஆரம்பித்தாள்.
Or she started crying through labor pain.
அந்த வேதனையில கிடந்து அலறினாள்.
She cried in a pain.
அவள் சத்தம் போட்டு கையையும் காலையும் பிடிக்க அப்படியே சத்தம் போட்டு சத்தம் அலறினாள்.
She was crying in pain and agony because of it.
ஒரு மணி ரெண்டு மணி நேர வேதனைக்கு பின்பதாக அவள் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
After one or two hours of, she was able to give birth to the child.
அவளுடைய வேதனை, இரத்த களரியான அவளுடைய சரீரம், அந்த வேதனையும் அந்த ரத்தத்தையும் பார்த்த உடனே
Her, her pain and her, when he saw the pain and the blood,
அவன் பிள்ளைய தூக்கல எங்க ஓடினான் தெரியுமா?
he never caught hold of the child.
நேரா ஓல்ட் ஹோமுக்கு ஓடினான்.
He ran to the old age home.
தன்னுடைய தாயை தேடி ஓடினான்.
He started seeking his mother.
Mummy, எனக்கு ஒண்ணு தெரியாம போயிடுச்சு.
He said, Mother, I never knew one thing.
என் மனைவி எனக்கு பிள்ளை பெற்று கொடுத்து போது படுற வேதனை, இந்த வேதனை பட்டுத்தானே நீ என்னை பெற்றிருப்பாய்.
The pain that my wife endures, it is with the same pain you would have given birth to me.
இன்றைக்கு நான் ஒரு doctor, இன்றைக்கு நான் ஒரு என்ஜினியர், இன்றைக்கு நான் ஒரு பெரிய அந்தஸ்துக்கு வந்துட்டேன்.
I'm a doctor now. I'm an engineer. I have come to a great state.
ஆனா நான் இன்றைக்கு டாக்டர் ஆகிறதுக்கு இந்த அலறுதல் அலறிதாமா நீ பெற்றிருப்ப.
The reason that I become a doctor, it is because of the cry and pain that you endured.
நான் நன்றி கெட்டவனா போயிட்டம்மா.
I have been ungrateful, Ma.
உடனடியா நீ என் வீட்டுக்கு என்னோட வா.
Immediately come along with me to my house.
எப்ப பார்த்தான் தெரியுமா?
When did he saw?
அவனுக்கு தெரிஞ்சது, ஒரு பிள்ளை பெறுறது Mould வச்சு எடுக்கிறது இல்லை.
He knew giving birth. It's not like keeping in a die and taking out.
ah, அவ பட்ட வேதனை, அவளுடைய சரீரத்தில் வந்த ரத்தம், அவள் அலறின கதறல்
The pain that she endured, the blood that poured out in her body, the cry that the wife cried.
அவன் எங்க கொண்டு போச்சு தெரியுமா?
Where did it bring him?
ஒரு அலட்சியம் பண்ணப்பட்ட ஒரு கிழவியை நேசிக்கிறதுக்கு அவனை கொண்டு போச்சு.
A lady who was despised, uh, he was brought to that place.
இன்றைக்கு ஏன் பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கிறது இல்லை?
Why the children do not love the parents?
ஆஸ்தி வந்த உடனே, படிப்பு வந்த உடனே, அந்தஸ்து வந்த உடனே ஏன் பெற்றோரை மறந்துட்டாங்க தெரியுமா?
When wealth comes, when status comes, why they have Forgotten the parents.
உன்னுடைய ஆசீர்வாதங்கள் ஒரு வேதனையினுடைய அஸ்திபாரத்தில் வந்தவைகள்.
Your blessings came in the foundation of pain.
அன்றிலிருந்து தாயை நேசிக்க தொடங்கினான்.
So from that day, he started loving his mother.
இன்றைக்கு நாம் இன்றைக்கு ஆசீர்வாதம் வந்தவுடனே இயேசுனுடைய சிலுவையை மறந்துட்டோம், இயேசுனுடைய பாடுகளை மறந்துட்டோம்.
When we receive blessings, we forgot the cross of Jesus. We forgot the sufferings of Jesus.
நாம விரும்பத்தக்க அழகு அவருக்கு இல்லை.
He never had the comeliness that we desired.
நாம் அவர் முகத்தை மறைத்து கொண்டோம்.
So he had covered his face.
ஆனா பவுலே,
Paul,
நீங்க ஏன் உங்களை பிரிக்க முடியல தெரியுமா?
why you cannot be separated?
நான் எதை நினைச்சேன் தெரியுமா?
You know what I thought?
ஆசீர்வாதத்தை அல்ல, என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமாக இருந்த அவருடைய சிலுவை,
Not the blessings. The cross that was the reason for the blessing.
அவருடைய சிலுவை.
His cross, I would say.
நான் சொல்லுவேன், புத்தி இல்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கினவன் யார்?
O foolish Galatians, who despised deceived you?
சிலுவையில் அறையப்பட்டவராகிய கிறிஸ்து இயேசு உங்களுக்குள் பிரத்யட்சமாய் வெளிப்பட்டிருந்தாரே.
Jesus, who was crucified, had exposed himself.
என்றைக்கு ஒரு தேவ மனுஷன் சிலுவையை பற்றி உள்ள தரிசனத்தை இழந்து போவானோ,
When a man loses the vision of the cross,
எனக்காக பாடுபட்டார், நான் எவ்வளவு உயர்த்தப்படலாம், நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படலாம், எவ்வளவு மேன்மை அடையலாம், அத்தனையும் ஒருவருடைய ரத்தத்தினாலே வந்தது,
he suffered for me. How much? We may be lifted, we may be blessed, we may be magnified. Everything. It's because of the blood of a certain person.
ஒருவருடைய பாடுனாலே வந்தது.
It's because of the suffering of a certain person.
இதை ஒருவன் யோசிப்பான் ஆனால் அவனை பிரிக்கவே முடியாது.
If one would consider that, you cannot separate him.
அவன் ஜெயம் கொள்ளுகிறவனாயிருப்பான்,
He would be a conqueror.
அவன் நிச்சயம் உள்ளவனாயிருப்பான்.
He would have the certainty in him.
இன்றைக்கு சபைக்கு தேவை என்ன தெரியுமா?
What is needed in the church?
ஆசீர்வாதம் அல்ல, Vision.
It's not the blessings. The church needs the vision.
Vision.
They need the vision.
சபைக்கு தேவை கல்வாரி தரிசனம்.
The church needs the vision of the cross.
இந்த Kalvari தரிசனம்.
You need the vision of the cross.
இன்றைக்கு விசுவாசிகள் கல்வாரி தரிசனம் போய்விட்டது.
So the believers have lost the vision of the cross.
தரிசனம் என்ன?
What about the vision?
பணம், ஆஸ்தி, வீடு, சம்பளம், உயர்வு, மேன்மை, இதுவே தரிசனம்.
It's money. It's wealth. It's house. It's salary. It's lifting. It's glorification. That is the vision.
But நான் சொல்வேன், தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள்.
I would say, where there is no vision, people perish.
உங்களுடைய தரிசனம் என்ன?
What about your vision?
எனக்காக ரத்தம் சிந்தி என்னை மீட்டார்.
Having shed his blood for me, he died on the cross for me.
நான் எவ்வளவு உயர்த்தப்படட்டும், நான் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படட்டும், எனக்காக என்னிலே அன்பு கூர்ந்த ஒரு அன்பை
How much I may be lifted, how much I may be blessed. The love that loved me, I do remember.
நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன்.
I do remember. I'm being blessed.
அதனால் தான் பவுல் சொன்னார், நான் முன்னை தூஷிக்கிறவனாய் இருந்தேன், நான்
Paul says, I, I, I blasphemed once.
I persecuted once.
துன்பப்படுத்துகிறவனாய் இருந்தேன். நான் கொடுமை செய்கிறவனாய் இருந்தேன்.
I tormented these people.
ஆனாலும் இயேசு என்னிலே அன்பு கூர்ந்தார்.
But Jesus loved me.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்.
Jesus Christ came into this world to save the sinners.
பாவிகளிலே பிரதான பாவி நான்.
And I am the chiefest of all the sinners.
பிரதான பாவி நான்.
I am the chiefest of all the sinners.
இன்றைக்கு நான் பிரதான அப்போஸ்தலன் அழைக்கப்படுகிறேன்.
I am being called as a chief apostle.
எத்தனையோ தேசத்தை நான் சுற்றி வருகிறேன்.
I am traveling several places.
அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினேன்.
I am able to gain several souls.
அநேக சபைகளை ஸ்தாபித்தேன்.
I am able to plant several churches.
இவைகளெல்லாம் எப்படி வந்தது?
How come all this?
தூஷிக்கிற துன்பப்படுத்தின என்னை இயேசு நேசித்தார்.